நேயர்களுக்கு அன்பின் வணக்கம். இப்போ நான் நின்று கொண்டிருக்கின்ற இடம் கோரக்க சித்தர் ஆசிரமம். இப்போ இன்றைய பதிவில் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, ஆடி மாதம் அப்படின்னா என்ன, ஏன் அந்த மாதத்திற்கு ஒரு சிறப்பு உண்டு, ஏன் பெண்கள் அந்த மாதத்தை ரொம்ப முக்கியமாக நினைக்கிறோம் அப்படின்னா, ஆடி என்ற பெயர் ஒரு தேவ மங்கையினுடைய பெயர். ஒரு முறை சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் ஒருவருக்கொருவர் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அச்சமயம் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திய ஒரு பெண், வேறு ஒரு பெண் தன்னுடைய உருவத்தை பாம்பு போன்று மாற்றிக்கொண்டு சிவபெருமானை அடைய முயற்சி செய்தது. அப்பொழுது தன்னுடைய ஞான சக்தியால் அதை உணர்ந்த சிவபெருமான் கண்டுபிடிச்சிட்டு உடனே கண்ணா பின்னான்னு திட்டுறாரு. திட்டிட்டு, உனக்கு என்ன சாபம் அப்படின்னா, நீ எங்கே போயிருந்தாலும் கசப்பாக தான் இருப்ப அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. எப்படி நீ இப்படியெல்லாம் செய்யலாம், எப்படி மாற்றூறு கொண்டு என்னை நீ அடையணும்னு நினைக்கலாம் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த பாம்பு உருவத்தில் வந்த அந்த ஆடி என்ற பெண் தேவ மங்கை என்ன சொல்கிறான்னா, ஈசனுடைய முகத்தை ஒரு முறையாவது நான் கிட்டக்க பார்க்கணும், அதனால தான் அப்படி நான் பண்ணினேன், என்னை மன்னித்தருளும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானிடம் முறையிடுறாரு. இருந்தாலும் நீ செய்தது குற்றம் குற்றமே அப்படின்னு சொல்லிட்டு, நீ பூலோகத்தில் போய் ஒரு மரமாக பிறப்பாய், மரமாக பிறந்தாலும் அந்த மரம் ஒரு கசப்பான மரமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மரம்தான் வேப்ப மரம். அது கசப்பான மரமாக பிறந்தாலும் சக்தி தரக்கூடிய தெய்வாம்சம் பொருந்திய ஒரு மரமாக உள்ளது. அதே போன்று உன் பேரில் ஒரு மாதம் உருவாகும் என்று சொல்கிறாரு. அப்போ அந்த மாதம்தான் ஆடி மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த ஆடி மாதம் என்பது தெய்வத்தோடு தொடர்புடைய ஒரு மாதம், தெய்வ சக்தி பொருந்திய ஒரு மாதம். ஆடி மாதத்தில் நாம் என்னென்ன செய்யணும் அப்படின்னா, பெண்கள் பொதுவாகவே அம்பாளை வணங்கணும். இப்போ வேப்ப மரம் அம்பாள் அப்படின்னு நாம் குறிக்கிறதுக்கான காரணம், அவள் ஆடின்ற தேவ மங்கையினுடைய பேரில் உள்ள ஒரு மரம் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். ஆடி மாதத்தில் ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி செவ்வாய்க்கிழமை அனைத்து நாட்களிலும் பெண்கள் விரதம் இருக்கணும். கை நிறைய மங்களகரமான வளையல் அணிஞ்சிருக்கணும், தலையில் பூ வச்சிருக்கணும், மங்களமான வார்த்தைகளை சொல்லணும், சக்தி தாயை வழிபட வேண்டும். அதே போன்று ஆடி மாதத்தில் நாம் துளசியை சுற்றி வணங்கும் பொழுது நமக்கு அபரீத சக்திகள் நமக்கு கிடைக்குது. கண்டிப்பாக துளசி மாடத்தை வலம் வர வேண்டும். துளசிக்கு நமஸ்காரம் செய்ய வேண்டும். பெண்கள் வந்து அருகில் உள்ள அம்பாள் சன்னதிக்கு போக வேண்டும். அம்பாளை வலம் வர வேண்டும். அம்பாளை வணங்க வேண்டும். எலுமிச்சம்பழம் மாலை செலுத்தி அம்பாளை வணங்குவது மிகவும் சிறப்பு. ஆக அந்த ஆடி என்ற மாதம் ஏன் இவ்வளவு சிறப்பு பெற்றது என்றால், ஆடி என்பது தேவ மங்கை, தேவலோகத்தில் வந்த ஒரு மங்கையினுடைய பெயர். அது ஸ்பிரிச்சுவல் ஆன்மீகத்தோடு தொடர்புடைய ஒரு மாதம். ஆகவே தான் நாம் ஆடி மாதத்தை மிகவும் சிறப்பான ஒரு மாதமாக நாம் கொண்டாடுறோம். இதை பார்க்குற எல்லோரும் ஆடி மாதம் 30 நாளும் மனமுருக சக்தியிடம் பிரார்த்தனை செய்து நம் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று கூறுகிறேன். இதை பார்க்குற ஒவ்வொருத்தரும் ஆடியினுடைய சிறப்பை உணர வேண்டும். பார்க்குறவங்க எல்லாரும் ஒரு லைக்கு, ஒரு ஷேர் பண்ணணும். நன்றி.